அழுது அழுது ரொம்பவே மனசு வலிக்குது, நல்லா தான் நான் விளையாடினேன்னு bigg boss praveen உருக்கமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். அது என்னன்றதை தான் வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். bigg boss நிகழ்ச்சிக்கு பிறகு நடிகர் பிரவீன் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய bigg boss nine நிகழ்ச்சி முப்பத்தி ஆறு நாட்கள் கடந்து ரொம்பவே வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சியில் யூடியூபர் விக்கல்ஸ் விக்ரம், அரோரா சின்ஸ்லை, அதற்கப்புறமாக கனி திரு, கம்ருதீன், விஜே பார்வதி, ஆதிரை பிரவீன்ராஜ், தேவசகாயம், சபரிநந்தன், வியானா, பிரவீன் காந்தி, அப்சரா சிஜே, வினோத் பாபு, துஷர், நந்தினி, சுபிஷா, ரம்யா ஜோ, திவாகர், கலையரசன் இருபது போட்டியாளர்கள் bigg boss வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. இந்த சீசனையும் விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்கி வரார். இந்த நிகழ்ச்சி தொடங்கிய ஆரம்பத்துலேருந்து போட்டியாளர்கள் மத்தியில் சண்டை சச்சரவுகள்னு போய்கிட்டே இருந்துச்சு. இதுவரை நிகழ்ச்சியில் இருந்து நந்தினி, பிரவீன் காந்தி, அப்சரா, ஆதிரை, கலையரசன் வெளியேறியிருக்காங்க. மேலும் வைல்டு கார்டில் திவ்யா கணேஷ், பிரஜன் மற்றும் சான்ட்ரா, அமித் ஆகியோர் உள்ளே போனாங்க. இவங்க வந்த உடனே நிகழ்ச்சி சரவடியாக இருந்துச்சு. கடந்த வாரம் டபுள் எவிக்ஷன் அப்படின்றதுனால முதல்ல துஷார் போனார். இதையடுத்து யாரும் எதிர்பாராத விதமாக பிரவீன் bigg boss நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்கிறார். நிகழ்ச்சியிலேயே நல்லா விளையாடி போட்டியாளர்களில் இருக்கக்கூடிய ஒருத்தர்னா பிரவீன் தான். இவர் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் திறமையாக தான் விளையாடி வந்தார். இவருடைய வெளியேற்றம் பலருக்கும் ஷாக் தான். அதோடு பிரவீன் வெளியேறியது நியாயம் கிடையாது, bigg boss தான் ஏதோ குளறுபடி செய்திருக்கிறாங்கன்னு கமெண்ட் எல்லாம் போட்டு வந்துட்டுருக்காங்க. இப்படி இருக்கிற நிலையில் நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிய பிறகு பிரவீன் வெளியிட்ட வீடியோவில் எவிக்ஷன் பார்த்தேன், அதை பார்த்துட்டு என்னாலேயே முடியலை, அழுதழுது கையெல்லாம் நடுங்குது, ரொம்பவும் மனம் உடைஞ்சிட்டேன், நான் தவறு செஞ்சுட்டேனா, சரியாக விளையாடவில்லையா, உங்களின் எதிர்பார்ப்பை நான் பூர்த்தி செய்யலையான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுலேருந்து வெளியே வந்து பேசிகிட்ருக்கேன். ரொம்ப ஸ்ட்ராங்கான லைட் தான் bigg boss சீசன் நைன். இப்போது நான் இருட்டை பார்த்து விட்டேனா என்று நினைச்சிட்டு இருக்கும் பொழுது தான் உங்களுடைய அன்பு எனக்கு கிடச்சிருக்கு. நான் வெளியேற்றப்பட்டது நியாயமானதா நியாயம் இல்லையா என்று சொன்னால் சொல்ல முடியல, கணிக்க முடியாத ஒன்றா தான் இருந்துகிட்ருக்கு. ரொம்ப நான் உடைந்து போயிருந்த என்னை உங்கள் அன்பால் தூக்கி விட்டுருக்கீங்க. உங்கள் அன்புக்கு நான் என்னுடைய நடிப்பின் மூலம் விசுவாசமாக இருப்பேன். எந்தெந்த தளங்கள்ல எல்லாம் உங்களை மகிழ்விக்க முடியுமோ அதையெல்லாம் நான் செய்வேன். இது முடிவென்று நான் நினச்சேன், ஆனால் உங்கள் அன்பால் இது எங்கேயோ போயிட்டுருக்கு. ஆனாலும் கஷ்டமாக தான் இருக்கிறது. இந்த வழி எத்தனை நாட்களுக்கு இருக்கும்னு தெரியலைன்னு அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.